கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் 14வது வசனம். 2 Peter chapter 1 verse 13 in English, 2 பேதுரு 1:14 தமிழில். இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களுக்கு நினைப்பூட்டி எழுதிவிடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன். பேதுருங்க என்ன சொல்றாரு? நான் இந்த தேகத்தை விட்டு போக போறேன், இந்த கூடாரத்தில் இருக்கிறேன். அப்ப நான் இருக்கிற வரைக்கும் நான் என்ன செய்யணும்? இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நினைப்பூட்டி எழுப்பி விடுவது, உங்களை உற்சாகப்படுத்தி ஆண்டவருக்கென்று நிறுத்துவது சரியானது என்று நான் எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரத்துல முதலாவது வசனம் பாருங்க. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். அப்ப நம்ம என்ன ஆக போறோம்னா, இந்த தேகத்தை விட்டு ஒளியின் சரீரத்துக்கு போக போறோம். இங்க அழிவுள்ள இந்த மாம்சத்துல இருந்து அழிவில்லாத ஒரு மாம்சத்துக்கு போக போறோம். அதுதான் நடக்க போகுது. அதுதான் ஒரு மாறுதல். ரெண்டாவது வசனம் 2 கொரிந்தியர் 5:2 பாருங்க. ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கிறோம். உங்க வாஞ்சை என்னவா இருக்கணும்? நான் இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு காரியம் இருக்கு, ஆனா நான் என்ன செய்ய போறேன்? இந்த கூடாரத்திலிருந்து கிளம்பி ஒளியில்ல கூடாரத்துக்கு போக போறேன். ரெண்டாவது, நான் இந்த கூடாரத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது என்னுடைய நிரந்தர இது இல்லை, என்னுடைய நிரந்தர தங்குதல் இங்க இல்லை. என்னுடைய நிரந்தர தங்குதல் தேவனோட அவரோட கூட இருந்து அங்க இருக்க போறேன். அதுதான் என்னுடைய நிரந்தர தங்குதல். அதனால அதை நோக்கி நான் வாஞ்சையா இருக்கிறேன். அடுத்து நான்காவது வசனம் பாருங்க, 2 கொரிந்தியர் 5:4. இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்ப என்னன்னா, இந்த கூடாரத்துல இருந்து பாரம் சுமந்து தவிக்கிறோம். இது ஒரு கடினமான காரியம். அதனால நம்ம என்ன பண்ண போறோம்? நான் அந்த கூடாரத்தை நோக்கி போக போறேன். சரி, இப்ப நான் அங்க போக போறது இந்த கூடாரத்துல இருந்து அந்த கூடாரத்துக்கு போக போறேன். அதனால நான் என்ன செய்ய போறேன்னா, நான் உங்களுக்கு இந்த காரியங்களை குறித்து எழுதி நினைப்பூட்ட விரும்புகிறேன். இதே நிருபத்துல 3வது அதிகாரத்துல முதலாவது வசனத்தை சொல்றாரு, பிரியமானவர்களே, இரண்டாம் நிருபத்தை உங்களுக்கு எழுதுகிறேன். என்ன, முதல் முறையும் எழுதுனேன், ரெண்டாவது முறையும் எழுதுறேன்.
தீமோத்தேயுக்கு எழுதும்போது பவுல் சொல்றார், 2 தீமோத்தேயு 1 அதிகாரம் 5வது வசனம் பாருங்க. அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லேவியாளுக்குள்ளும் உன் தாயாகிய அயோனிக்காலுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவவரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். மறுபடி என்ன, நான் உனக்கு நினைப்பூட்டுகிறேன். அப்போ அவங்க அப்போஸ்தலனாகிய பவுலும் சரி பேதுரும் சரி எல்லாரும் வந்து எழுதுனது காரணம் என்ன, நம்ம இந்த தேகத்துல இருக்கிறது நிரந்தரம் கிடையாது. நம்ம பூமிக்கு அடுத்தவர்கள் இல்லை, நம்ம பரத்துக்குரியவங்க. நம்ம அங்க போறோம், இங்க பாடுபடுறோம், இங்க தவிக்கிறோம், நம்ம வந்து அங்கதான் இருக்க போறோம் நித்தியத்துக்கு. ஆனா இங்க இருக்கிற காலம் மட்டும் நம்ம என்ன பண்றோம், ஒருத்தரை உற்சாகப்படுத்தி அவங்களுக்கு நினைப்பூட்டி நான் எழுதுகிறேன் என்று சொல்லக்கூடியதான். அப்ப இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? சிந்திச்சு பாருங்க. நீங்க எப்படி காரியங்களை செய்யறீங்க? நீங்க மற்றவர்களுக்கு தேவனுடைய வசனத்தை கடத்தி செல்றவங்களா இருக்கீங்களா? தேவனுடைய வசனத்தை அடுத்தவர்களுக்கு போதிக்கிறவங்களா? அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கிறவங்களா? அடுத்தவங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறவங்களா? அடுத்தவங்களுக்கு நினைப்பூட்டுகிறவர்களாய் நீங்க கடிதங்கள் மூலமா சொல்றீங்களா? இல்ல நீங்க வந்து பேச்சுக்கள் மூலமா சொல்றீங்களா? ஏன்னா அந்த நாட்கள்ல வந்து நிறைய கடிதம் எழுதணும். இந்த நாட்கள்ல யாரும் கடிதம் எழுதுறது இல்லை. ஏன்னா கடிதம் எழுதுவது என்பது ஒரு நல்ல பழக்கம். அதை நம்ம எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். அது ஏன்னா எழுத்து வந்து என்றைக்குமே அழிந்து போகாது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த உலக தமிழ் கிறிஸ்தவ ஐக்கியத்தில் நாங்கள் வந்து நிறைய Bible study மெட்டீரியல்ஸ் பண்றோம். அது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் நோட்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம் என்னவென்றால், பின்னால் வரும் சந்ததி இதை பார்த்து கொண்டு இதன் மூலமாய் தேவனை அறிந்து கொண்டு தேவனுக்கென்று வாழ வேண்டும் என்கிற ஒரு காரியத்துக்காகத்தான் நாங்களும் இதை எழுதி கொடுக்கிறோம். நிறைய பிரயச்சித்தம், நிறைய முயற்சி, ஏன்னா நிறைய டைம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. அப்படி இருந்தாலும் நாங்கள் செய்வது என்ன காரணம் என்றால், இதை நாங்கள் உங்களுக்கு எழுதி கொடுத்து உங்களுக்கு நினைப்பூட்டி நாங்கள் காரியங்கள் செய்கிறோம். இப்ப நாங்கள் வெறும் ஆடியோ மட்டும் உங்களுக்கு அனுப்புறது இல்லை. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா காலையிலையும் சரி மாலையிலையும் சரி வெறும் ஆடியோ ஒலி மட்டும் அனுப்புறது இல்லை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதி கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு வந்து ஒரு படமும் போட்டு காட்டுறோம். ஏன்னா நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள்ல இதை நினைப்புல ஞாபகத்துல வைத்து அதன் மூலமாய் இன்னும் நீங்கள் ஸ்திரப்பட்டு தேவனுக்கென்று வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அதை செய்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இதை இவர்கள் கேட்டு இவர்களுக்கு நினைப்பூட்டுவது போல ஆண்டவரே, மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி மற்றவர்களும் இதை கேட்டு நினைப்பூட்டக்கூடிய காரியத்தை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் செய்யட்டும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, ஒரு சிறிய முயற்சி, யாராவது ஒருவருக்கு இன்றைக்கு அவர்கள் செய்திகளை அனுப்பக்கூடியவர்களாய் மாற்றி அதன் மூலமாய் உம்முடைய வார்த்தையை விதைக்கிறவர்களாய் எங்கள் தேவன் மாற்ற வேண்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.